பாகிஸ்தானுடன் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதில் அமெரிக்காவுக்கு பங்கு இல்லை. இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி விளக்கம். இடஒதுக்கீட்டால் சமூகங்களுக்கு கிடைத்த பிரதிநிதித்துவம் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட அன்புமணி வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 69,680 ரூபாய்க்கு விற்பனை. நடுவண் அரசின் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிரான மனுக்கள் மீது இன்று மீண்டும் விசாரணை நடத்துகிறது உச்ச நீதிமன்றம். கனமழையால் தென்பெண்ணையாற்றில் வெள்ளப்பெருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 9,683 கன அடியாக அதிகரிப்பு. தொடர் கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய பெங்களூரு இன்னும் 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என எச்சரிக்கை. மதுரை வலையங்குளத்தில் பெய்த கனமழை காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் 2 பெண்கள், ஒரு சிறுவன் என 3 பேர் உயிரிழப்பு. தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக கோவையில் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஒத்திகை. உலக நாடுகளில் மீண்டும் பரவும் கொரோனா. இந்தியாவில் 257 பேருக்கு தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நடுவண் அரசு தகவல்.